அரோகரா.
அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
இங்கே எங்க இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? மருதமலைக்கு வந்திருக்கோம். சவுண்டு ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்துங்க. வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சா?
ஃபுல்லாக தான். ஆ
சேட்லாம் ஆனில் இருக்கா?
சேட்டில் ஆனில் தான் இருக்கு.
ம் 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 ம்
என்ன
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ என் மூஞ்சி ம் நல்லா தான் இருக்கு.
என்ன பேசாதீங்க, நல்லா
மருதமலைக்கு வந்திருக்கோம். சாமியும் ஆசாமியும்
அதெல்லாம் சொல்லாதீங்க. கோவிலுக்கு வந்துருக்கீங்க, கோவிலுக்கு ரொம்ப நல்ல விஷயம் பேசுங்க.
என்ன சொன்னாங்க? சாமியும் ஆசாமியும் மருதமலைக்கு வந்திருக்கோம்.
ஆ
மருதமலைக்கு
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க,
ம் இங்க பாருங்கோ, இன்னும் யாருமே கனெக்ட் ஆகலை இன்னும் லைவ்ல.
என் மகனோடு வாழ்ந்துட்டு பேசி பாருங்க. அங்கேயே வாங்கி இருக்கலாம் அது அர்ச்சனை ஜாமான்
மருதமலைக்கு போயிட்டு இருக்கோம். ஆ அர்ச்சனை ஜாமாவா?
இதுதான் லாஸ்ட் கடை, இங்கேயே வாங்கிக்கலாம்.
ஓகே, இங்கேயே வாங்கிப்போம்.
ஆ
சாமி வந்து அர்ச்சனை ஜாமான் வாங்கிட்டு இருக்காரு.
வாங்கிப்போம்.
ஹாய் அபி. ஆ இன்னைக்கு சன்ரைஸ் பார்த்துருவோமா? மேலே மலையிலேருந்து சன்ரைஸ் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதை விட முருகரை பார்க்க போகிறோம். அர்ச்சனை வாங்கியாச்சு. வாங்க வாங்க. ஆ
அப்படியா?
மலையை நோக்கிய பயணம், மருதமலையை நோக்கிய பயணம். ஐயோ, பாட்டு கேட்குதே, காப்பிரைட்ஸ் வந்துடும் அவ்வளோ.
அதனால
ஆனால் இது கேட்க மியூசிக் தான் ஓடுது. அப்பனே முருகா. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மருதமலை.
கோயில் உள்ளதாய்
பாட்டை போடுங்க. மருதமலை மாமணிய முருகையா,
முருகையா முருகனின் குலம் காக்கும் ஐயா, மருதமலை
குலம் காக்கும் வேலையா ஐயா, சட்டுக்குட்டு சந்தனம் சட்டுக்குட்டு சந்தனம். ம் ஆமா, கந்தா போற்றி. அழகா ஃப்ரீயா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
முருகரை பார்க்க போயிட்டு இருக்கோம், போய் கொண்டே இருக்கிறோம். பக்கத்துலயே வந்துரும் போலயே சாமி.
ஏய், இப்போதான் அந்த பாட்டை பாடினேன்.
உங்க ஃபோன் கொடுங்க.
நானா நானே வேலையா
நெட் ஆன் பண்ணுங்க.
கிட்ட ஆன்லாம் இருக்கு. அவங்க அண்ணனா அண்ணனா அவங்க
ஆமாம்
பக்கத்துலேயே வந்துடும் போலயே கோயில். ம் படிக்கட்டு ஏறிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து காலையில் எத்தனை மணிக்கு அது ஏஞ்சோம்? மூன்றரை மூன்றரை மணிக்கு ஏஞ்சோம். ஏஞ்சிட்டு குளிச்சுட்டு நாலு மணிக்கு பஸ் ஏறணும். அதுவும் நாங்கள் வரப்பயே ஒரு கார் வந்து எங்களுக்குனே தானாக வந்து லிஃப்ட் கொடுத்துச்சு. காரில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தா பஸ்ஸு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பஸ் விட்டு இறங்குறப்ப இன்னொரு பஸ்ஸு கரெக்டாக வந்து நிற்கிது. எல்லாம் முருகர் எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு மருதமலைக்கு வந்திருக்கோம். லைவ் போட்டிருக்கோம். வாங்க வாங்க வாங்க. இலந்த பழ மரம்லாம் இருக்குது இங்கே சூப்பராக. ஐயா சன்ரைஸ் பார்க்குறோன்னு சொன்னோம். சன்ரைஸு அழகாக இருக்குது. சன்ரைஸு சன்ரைஸை பார்ப்போமா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க, கோல்டன் கலரில். ஆ
நான் பாட்டு பாடிட்டு வரேன்.
ம் பாட்டு பாடுங்க,
இந்த இந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
பாட்டு பாடுங்க. வரப்போ தரேன். ஆ கண்டிப்பாக வரும்போது தரேன். ஆ என்ன சொல்கிறாங்க
ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க.
அக்கா? ஓகே.
இந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க.
தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க, சத்தியமா சொல்கிறேன்.
சாமி பாட்டு பாடிட்டு வராங்க பாருங்க. ம் ம் என்ன சினிமா பாட்டு பாடுற மாதிரி இருக்கு. சத்தியமா சொல்றேன்.
அப்படிதான் இருக்குல்ல.
அதை பார்த்து பாடுறீங்களா?
அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க.
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார். வாழ்
மருத மலைக்கு வந்து பாருங்க.
செல்லுல லிரிக்ஸ் எடுத்து பாடுறீங்க.
பார்வதியும் சிவனாரும் முடிஞ்ச மலை, இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை, முக்தி பெற மணி முனிவரெல்லாம் சுற்றிய மலை, எத்தனையோ முனிவரெல்லாம் சுற்றிய மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்கு தான் சொந்த மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்கு தான் சொந்த மலை.
ம் ஏய் அக்கா அக்கா சூப்பராக இருக்கு மருதமலை.
மருதமலை முருகனுக்கு அரோகரா,
சவுண்டா சொல்லுங்க, அவர் கேட்க வேணாமா? அவர் கேட்டுட்டு தான் இருப்பாருங்கிறீங்களா?
மருதமலை முருகனுக்கு அரோகரா.
ம்
சரிங்களா?
ம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இப்படி தான் இருக்கு.
ஆ
நல்ல ஒரு
நில்லுங்க இங்கே. இங்கே என்ன சன்ரைஸ் பார்ப்போம்.
யாராவது ஒருத்தவங்க பார்க்குறாங்களா? ஒருத்தன் கூட இல்லை லைனில். ஆ
என்னன்னு அதுக்கப்புறம் பார்ப்பாங்க.
சென்ட் இப்போ இது சென்ட் பண்ண முடியுமா? லிங்க் சென்ட் பண்ண முடியல.
டேரெக்டாகவே இப்போ ப்ரைம் மீடியான்னு போடுங்க.
இல்லை, நான் பார்த்துட்டு இல்லை, வீட்டில் ஒருத்தவங்க
ஆ அதான் அதுலேருந்து எடுத்து அனுப்புங்க. அந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க.
அம்மா நம்பர் வச்சிருக்கீங்களா நீங்கள்? இல்லை இல்லை,
இல்லை எந்த நாள் இருக்கும் இப்போ இருக்கும் இருக்கும்.
நைன் ஃபைவ் சிக்ஸ் உங்கள்கிட்ட Prime media லிங்க் இல்லை உங்ககிட்ட.
ஆமாம், லாகின் பண்ணல, மொபைல் ரீசெட் பண்ணிட்டேன்னு. வந்துட்டோம் வந்துட்டோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்களே தலைவரே, என்ன சொல்கிறதுங்களே?
ம் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பேனே. எந்த ஐடி இது? புது ஐடியா இருக்கும்.
புது ஐடினா உடனே பண்ணுறது இல்லையா?
இப்போதைக்கு வேறு எந்த ஐடியுமே இல்லைன்னா இது ஓப்பன் பண்ணேன். லைவ் வைங்க,
எதுக்கும் வரலையே.
நெட்டு ஸ்லோவாக இருக்கும். முன்னாடியே போங்க, முன்னாடியே காமிக்க பாருங்க.
நீங்கள் ஹோம்லேயே இருக்கும் பாருங்க. இல்லையா?
வந்து
இந்த பக்கம் சொல்லுங்க, இங்கே விடுங்களா. அன்லிஸ்டில் இருக்கோ?
அன்லிஸ்டில் போட்டு யாராவது லைவ்
அன்லிஸ்டில் இருக்காது. இதுலேயே லிங்க் ஷேர் பண்ணிக்கலாம்.
ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி
வந்துட்டோமா?
நம்பரையும் சேவ் பண்ணுங்க.
வரல. ஓ, ஆட் கொடுங்க ஃபஸ்ட்டு.
அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆட் கொடுத்தா தான் அது லிங்க்கு லிங்க் ஓப்பன் ஆகும். ஆட் கொடுத்து பேர் நம்ம நேம் சேவ் பண்ணுங்க.
என்ன தேவை கரெக்டாக உள்ள போடாதா?
இல்லைனா ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க, திரும்பி அது லிங்காக மாறிடும். இங்கே கொடுங்களேன்.
இருங்க
அதில் உடனே டேரெக்டாக யூடியூப்க்கே போயிடும்.
நல்லா இருந்துச்சு.
ஓடுதா? ஆ, ஓடுதா லைவு?
ஓடு ஓடு.
ரைட்டு. அப்பனே முருகா.
அப்படியே அந்த லிங்க் எடுத்து எங்கள் அம்மாவுக்கு அனுப்பிவிடுங்களேன்.
ஆ, அதுலேருந்தே அனுப்புங்க.
தலைவர் நீங்கள் அனுப்புங்க, நான் இது ஃபோன் பண்ணி சொல்கிறேன் எங்கள் அம்மா.
அவியன்கோ அவியன்கோ வந்துட்டோம்.
ஆ அப்படியே பாரு. நான் போகிறேன்.
ஆ, சூப்பர் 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 சாமி. அவியே
முருகா
அவியே சரணமையப்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா, கருணாகரனுக்கு அரோகரா, தமிழ்ச்செல்வனுக்கு அரோகரா, முத்துக்குமரனுக்கு அரோகரா, வீரராம கந்தனுக்கு அரோகரா, வீரவடி வேலனுக்கு அரோகரா, வெற்றிவடி வேலனுக்கு அரோகரா.
இன்னும் யாரும் கனெக்ட் ஆகவே இல்லை. செம்மையா இருக்கு.
சாமியப்பா. யாரை பார்க்குறாங்களா? ஒருத்தவங்க ஏதாவது ஆட் பண்ணி ஆட் ஆகிட்டாங்க.
வருவாங்க வருவாங்க.
எல்லா மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கும்.
இப்போ நம்மளோட சேர்ந்து எல்லாருமே வந்து மருதமலைக்கு வராங்க நம்மளால் லைவ் மூலியமாக.
ஆமாம், உண்மையிலே
கோபால் சொல்லி வச்சிருக்கானா?
ஆ வச்சுருக்கோம்.
ஆ கோபாலும் பார்ப்பானா லைவ்?
எங்க அனுப்பிவிட்டா பார்ப்பாங்க.
ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானே,
நெட் ஆன் போயிடுச்சான்னு பாருங்க. லிங்க் வரலையா?
பேசுங்க. ப்ளீஸ் லிங்க் சென்ட் ஆயிடுச்சு.
ஹலோ அண்ணா, என் அக்கௌண்ட்லேருந்து இருக்குங்களா லிங்க்? என் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து. ஹலோ
அழகாக ஏறிட்டு இருக்கோம் ஃப்ரீயா.
வேல்முருகனுக்கு
வாசமாக இருக்கு, ஜவ்வாது வாசமாக இருக்கு. அங்கே பாருங்க, அந்த இடத்துல சூ சூரியன் நல்லா இருக்கு. இந்த மருதமலைக்கு நாங்களாவே வரல, அவராகவே அழைச்சிட்டு வந்துட்டாரு. ஆ எப்படி முருகா, எப்படி
வந்துட்டீங்களா? பாருங்க, எங்கள் அம்மா வந்துருச்சா லைன்ல?
என்னது இல்லை கனெக்ட் ஆகலை யாரும். இன்னும் மேலே போகணுமா?
ஆமாம், சாமி கும்பிடுவோம்.
சர்வமங்கலமாக சததனம் தானிய விருத்தியாக ஈஸ்வரனுக்கும் அரோகரா. காவல் காணிக்கை வச்சு
என்ன கா காசு கொடுங்க.
இப்படி வந்து நேரம் சர்வ மங்களமாக தனம் தானிய விருத்தியாக.
அப்படின்னு தண்ணியை மூஞ்சில தெளிச்சு விட்டாங்க.
மூஞ்சில தண்ணி அடிச்சு அவர் தெரிஞ்சிட்டாங்க,
ஞாபகம் காட்டுங்க. முருகா முருகா அப்படின்னா
தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
எங்கள் வெளியே தண்ணியை தெளிச்சுட்டாங்க.
ஆ தீர்த்தம் வர வர டாப்புக்கு போயிட்டுருக்கோம். அடுத்தது டாப்புக்கு தான் போக போகிறோம். என்ன வி
இல்லை, அடுத்தது அடுத்தது ஒரு பெரிய பிஸ்னஸ்
கண்டிப்பாக.
பிளானை முடிச்சு வைக்க தான் போகிறோம். இப்போ
ஆ
பிஸ்னஸ் பிளானிங் பண்ணுறதுக்காக தான் தலைவா வந்துட்டு இருக்கோம்.
ஆ இப்போ அதனால தான் ஒரு பெரிய ஆளை சந்திக்க போகிறோம்.
எங்களோட பிஸ்னஸ் மேக்கரே அவர் தான்.
ஆ அவர் தான் எங்களோட வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் கேபிட்டலிஸ்ட் விசி.
போனா
ஆமாம், எல்லாருக்கும் போட்டுட்டு போகலாம் காசு.
இங்கேதான் நல்லா தெரியுதே.
எங்கள் அம்மா வந்துட்டா இல்லை?
நான் கனெக்ட் பண்ணல.
சாரி, கோயிலுக்கு வந்துட்டோம் முருகா.
வந்துட்டோமா?
ம், கொஞ்சம் தான் முருகா.
மெதுவாக இருங்க. பத்து பத்து சாமியே.
முருகா முருகா.
என்ன இது?
அது மா ஹலோ, புரியல.
போவோம் சாமி, திரும்பி திரும்பி பார்த்துட்டு
அது அந்த லிங்கை கிளிக் பண்ணினா உள்ளே போவோம். ஆ, யார் வரா? ஆ, வெட்டிட்டு ஃபோனை கொடு.
வெற்றிவேல் முருகனை தான் பார்க்க போகிறோம்.
ஆ,
இப்போ நீங்கள் எப்படிங்க செல்ல கனெக்ட் ஆயிட்டா? ஒரு லைக் வந்துருக்கா இல்லையா?
இல்லை. முருகா முருகா, கால பைரவர் படுத்திருக்காரு.
ம் வந்துட்டோம் சாமி.
எத்தனை பேர் வரோம் வரோம் கணக்கு எடுத்துட்டு இருக்காரு. முருகா.
கீழே காமிக்காதீங்க, மேலே காமிங்க.
ஓகேவா?
ஆ,
இதுக்கு மேலே ஃபோன் அலோடு கிடையாது.
அதுக்கு மேலே போக முடியாதா?
இதுக்கு மேலே ஃபோன் அலோடு இல்லை.
அப்படியா?
ம், சரி, ஓகேங்க. அதுக்கப்புறம் லைவை கட் பண்ணிடலாம்.
கட்
ஆ, இதெல்லாம் பாஸ் பண்ணியாவது வைங்க கொஞ்சம் நேரத்துக்கு.
பாஸ் பண்ணா நான் கட் பண்ணிக்கலாம். அங்கே போங்க. சரி,
அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, வேறு பிரச்சனை ஆகிடும். அப்புறம் நம்மளை கோயிலுக்குள்ளேயே விட மாட்டாங்க.
நம்ம இந்த மாதிரி சொல்லுங்க. முருகரோட ஃப்ரெண்டு தான்.
ஸ்டார்ட் போடு. என்ன பண்ணிட்டோம்?
ஹாட் போல் கட்.
வாங்க, தரிசனத்தை பாருங்க, டைம் ஆகிட்டு. அந்த கூட்டத்தில் போய் நின்று நம்ம போகணும்.
சரி, இந்த லைவை கட் பண்ணி விட்ருங்க.
ஏன்
இல்லைன்னா சுற்றிட்டே இருக்குங்க இது. இல்லைன்னா அந்த வீடியோ ரெடி ஆகி அவங்க பார்ப்பாங்க.
எப்படி நீ?
ஓகே பாய். கோயில் வெளில வந்துட்டு லைவை ஸ்டார்ட் பண்ணுறேன். போய் கொண்டு இருக்கிறோம். வேணாம், கொண்டு முடியுமோ அது வரையும் எல்லாரும் பாருங்க.